அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று ஆறாம் இடத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிப்பது ஆறாம் இடமாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து, ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை சேர இருக்குது. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த இருபதாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறாருங்க. இதன் விளைவாக தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடங்கல்கள் அகல இருக்குது. இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து அலைமோதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உடல் நலனில் சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. மாற்றம் செய்து வந்தவர்கள் மீண்டும் பழைய இடத்திற்கே செல்லும் வாய்ப்பு உண்டுங்க. இதனால் உத்தியோக ரீதியாக எதிர்பாராத சலுகைகள் உங்களை தேடி வர இருக்குது. குறிப்பா இவ்வளவு காலமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்று, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் பதியுதுங்க. இதன் விளைவாக சகோதர வார்த்தையினருடன் ஒற்றுமை பலப்படுங்க. வழக்குகள் சாதகமாக முடியுங்க. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பால முன்னேற்றம் காண இருக்கீங்க. சிலர் இடமாற்றம், உத்தியோக மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பதிவதால சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அது மாதிரியான நேரங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருங்க. பங்குதாரர்களுடைய விரோதத்தால் இதுவரை மூடி கிடந்த தொழில் இப்பொழுது திறக்கப்படும். தொழில் ரீதியாக வாங்கிய கடன்களை பைசல் செய்யும் விடிவு காலம் பிறக்க இருக்குது. உத்தியோகத்தில் உங்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் வரவில்லையே என்ற ஏக்கம் இப்போது மாற இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சனியினுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால திடீர் திடீரென பயணங்கள் ஏற்படுங்க. வாடகை வாகனத்தில் உலா வந்த நீங்கள் இனி சொந்த வாகனம் வைத்துக் கொள்ள வாய்ப்புகள் கைகூடி வருங்க. வீடு மாற்றம், இட மாற்றம் எதிர்பாராத விதத்தில் வரலாங்க. வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். மூன்று முன்னேற்றத்தில் சிறு சிறு குறுக்கீடுகள் வரலாங்க. உடன்பிறப்புகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வது அரிதுங்க. வழக்குகள் இழுபறி நிலையில் இருக்குங்க. உத்தியோகத்தில் உடன் பிறன் பணிபுரிபவர்களால் சில பிரச்சனைகள் உருவாகலாங்க. எதிர்பாராத விரயம் உண்டு. சொத்துக்கள் வாங்கும் போது பத்திரப்பதிவில் கவனம் தேவைங்க. எச்சரிக்கையோடும் கவனமாகவும் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. தொழிலில் எதிர்பார்த்தை எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குதுங்க. வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தருங்க. பங்கு சந்தைகளில் ஈடுபட்டவர்களுக்கு பலன் அதிகம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. பணிபுரியும் இடத்தில் தனிப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வரவும் செலவுகள்ல சரள நிலை உருவாக இருக்குதுங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்பட இருக்காங்க.
என்றைக்கோ வாங்கி போட்ட சொத்து இப்பொழுது பல மடங்கு உயர்ந்து லாபத்தை தர இருக்குதுங்க. திருமண தடைகள் அகல இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி வெற்றி தர இருக்குதுங்க. பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் வழங்குவாங்க. வீடு வாங்கும் யோகம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சனி பயிற்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் இரண்டு முறை பயிற்சியாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கிறாருங்க. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அந்த பார்வை உங்களுடைய ராசிக்கு பதிவதால உடல் நலன் சீராகுங்க. உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. பொருளாதார நிலை திருப்தி தருங்க. தொழிலில் வியாபாரம் தொடர்பாக எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டுங்க. எதையும் துணிந்து இது பாராட்டு பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம் உண்டுங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு தானாக கிடைக்குங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெற்றோர் உதவிகரமாக இருப்பாங்க. தொழில் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் வரலாங்க. அதே மாதிரி கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் விதத்திலேயே அமையுதுங்க. குடும்ப வருமானம் உயருங்க. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்குங்க. உடன் பிறப்புகளுடைய வழியில், தாய் வழியில் உதவிகளும் கிடைக்க இருக்குது. கடன் சுமை குறையுங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு மட்டுமில்லாமல் ஊதிய உயர்வும் வீடு வாங்கு வாகனம் வாங்க கேட்ட சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசினியர்களுக்கு சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் விநாயக பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகேயுள்ள நேமம் ஜெயங்கொண்ட சோழீஸ்வரரை சவுந்தரநாயகி அம்மனை வழிபட்டு பயணமின்றி பயமின்றி வாழ வழிவகுத்து கொள்ளுங்க.